ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பேர் காவ்யா. நான் வாங்கல்லேருந்து கரூர்லேருந்து பேசுகிறேன். நான் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்துட்டு ஒரு பார்ட் டைமாக ஒரு ஒர்க் எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஒர்க் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஈஸியான வழியில் பண்ணுற ஒர்க் தான். க இது என்ன ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆப் ப்ரமோட்டட் ஒர்க்கு தான். இந்த ப்ர இந்த ஒர்க் பண்ணுறது மூலிமா பார்த்திங்கன்னா நமக்கு வாரம் ஆறுநூறுலேருந்து அறுபதாயிரம் வரைக்கும் சம்பாதிக்கலாம். வீக்லி இன்கம் நமக்கு கொடுக்குறாங்க இங்கே. இந்த பிஸ்னஸ் பண்ணுறது மூலிமா பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வீக்லி இன்கம் கிடைச்சா ஒரு எப்படி ஏதோ ஒன்று பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க லேடிஸ் எல்லாமே இருப்போம். நமக்கு ஒரு இப்போ வேலைக்கு போகிற லேடிஸே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஒரு வீக்லி இன்கம் கிடைச்சா நல்லாயிருக்கும். அதாவது வேலைக்கு போகிற லேடிஸ்னால் இன்னொரு இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு பிஸ்னஸ் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வில்லிங்கோடு இருப்பாங்க சில பேர். அவங்களுக்கு இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாகவும் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு லேடிஸாக நாங்கள் வந்து வீட்டில் இருந்துட்டு எல்லாருமே பண்ணுறோம். வீக்லி வீக்லி வீட்டில் இருந்துட்டே நாங்கள் வருமானம் எடுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே எல்லாம் சப்போர்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு எல்லாருமே இருக்காங்க. நாங்கள் ஒரு டீமாக சேர்ந்து எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். யார் யாருக்கு உங்களுக்கு House wife இருந்தாலும் சரி, College students யாராக இருந்தாலுமே வந்து இந்த இந்த மாதிரி எனக்கும் வாய்ப்பு வேணும், அதாவது வேலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கா தேடிட்டுருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த வாய்ப்பு வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஸ்க்ரீனில் தெரிய.